முதல் முறையா manthra மேம் கூட இணைஞ்சு Manthravin Paarvaiyil ஊடகத்திலே நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன மேம்?
சென்னையில வந்து திருநங்கைகள் அராஜகம், கூலிப்படை, மாஃபியா கும்பல். அவங்க கிட்ட பேசுனதை இவங்க கிட்டயும் சொல்லியிருக்கிறேன், இவங்க கிட்ட சொன்னதை அவங்க கிட்டயும் சொல்லியிருக்கிறேன். இந்த ஒளிவு மறைவான பேச்சை நான் பேசல. நான் அக்கா கிட்ட பேசுறதுன்றது முன்னாமாவுக்கும் தெரியும். சமாதானம் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். கடைசியில அவங்க அந்த கேரக்டர் கிடையாது. இவங்களுமே ஒரு மாஃபியா கூட்டத்தின் இவங்க தான் தலைவர்ன்றதே. மந்த்ராக்கா வந்து எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச பாம்பர்த்தி எங்க நண்டாயா ஜமாத்துன்னு உன்னை கையில எடுத்ததுனால அது கூட நான் சேரல.
உங்களுடைய சக திருநங்கைகள், உங்க வீட்டுல இருக்க திருநங்கைகளுக்கு நிறைய கொலை முயற்சி, அடிக்கடி வெட்டு குத்து சம்பவம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இங்க நீங்க வந்து இணைஞ்சிருக்கீங்க. இந்த பிரச்சனைகள், இந்த மிரட்டல்கள் இன்னுமே தொடர்கிறதா மேம்?
கண்டிப்பா தொடருதுமா. அதாவது என்னன்னா, சென்னை திருநங்கைகளோட ஆதரவு தமிழ்நாடு முழுக்க வெளியூருங்கள்ல இருந்தெல்லாம் ஆதரவு கொடுத்துறாங்க. அப்போ சென்னையில இருந்தே ஆதரவு கொடுக்குறாங்களே, அது யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் போயிட்டு எப்படி அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. அவர் வந்து எனக்கு ஒரு கொலை மிரட்டல் விடுக்கிறாரு, நான் இல்லாத ஒரு குரூப்ல. கேளுங்க அதை கொஞ்சம்.
முடிஞ்சா நீங்களாச்சு நாங்களாச்சு வெட்டிக்கலாமோ குத்திக்கலாமோ சடை போட்டுக்கலாமோ அடித்தடியில ஆக்கலாமோ பண்ணிக்கலாமா? நாளையில இருந்து எந்த வீட்டு மூரத்து வந்தாலும் நான் சொல்றேம்மா.
இன்னைக்கு வந்து தட்டாச்சி சேகர் தட்டாச்சி சேகர்ன்றீங்க. தட்டாச்சி சேகர் உங்களை என்ன பண்ணாங்க?
தட்டாச்சி சேகர் கண்டிக்கவே இல்லையம்மா. எதுக்கு உனக்கு இந்த தலைவர் பதவி?
கண்டிக்கலன்றதுக்காக ஒருத்தவங்களை வந்து நீங்க பேரை விட்டு சொல்வீங்களா? அவங்க வயசுன்னா உங்க வயசுன்னா
ஏன் குரு உன்னுங்கள மாதிரி தானே நாயக்கு. உங்களுக்கு வயசாகுதுன்னா என் குரு நேத்தா பிறந்தா?
சரி. இதுலயே எனக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல நீங்களா தொட்டில வந்து பேர் வைக்கிறதுக்கு வந்தீங்களா? இதெல்லாம் ஏன் கேட்கல? இந்த திருநங்கை அராஜகம் பண்ற திருநங்கை கிட்ட உனக்கு என்ன வேலை? நீ தான் பொம்மையாச்சே, நீ இருந்தும் பயன் இல்லை, இல்லாம இருந்தும் பயன் இல்லை, உனக்கு எதுக்கு இந்த வேலை? ஏன் இந்த மானத்துக்கு எடுத்துக்கிற? தேவையா உனக்கு?
அங்க ஒரு தட்டை வாங்கினாதான் நியாயம் கிடைக்கும்னா அப்ப சென்னையில இருக்கிற மக்கள் எல்லாருமே எங்க போவாங்க?
அக்கா நீங்க எப்படி சொல்லாதீங்க.
இருமா, எங்க போவாங்க? இப்போ
ஜமாத்திலேயே நியாயம் கிடைக்கிறதுக்கு 10 லட்சம் செலவு பண்ண, சரி அதை நீங்க தப்புன்னே கூட சொல்றீங்க. இங்க வந்து நான் நீதி வேணும் நியாயம் வேணும்னு கொடி காத்த குமரன் மாதிரி கொடி பிடிச்சுக்கிட்டு
அப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி manthra மேம் மேல சில கேஸ் எல்லாம் போட்டு கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி போய் போச்சு. அப்பயும் அங்க பணம் தான் வேலை செஞ்சிருக்காங்க.
அன்னைக்கு பணம் கொடுத்து வேலை செய்யல. திருநங்கை கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, மந்த்ராக்கா வந்து கடை வசூலை வந்து முக்கியமா ஒழிக்கிறா. என்னென்னலாம் நடக்குது எல்லாரும் இவங்கெல்லாம் நடிச்சுக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து தெய்வம் கடலுக்கு மேலானவோ ஒரு ஒரு போட்டோ வச்சுக்கினா அவங்க கூட டிக்டாக் பண்ணாங்களா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா உன்னை பார்த்து பார்த்து வணங்குவதால் இது என்பதான்றாங்கல்ல, அது என்ன என்பதான்றதை நான் காட்டணும்.
Manthravin Paarvaiyile நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் pavithra sivakumar. இன்னைக்கு நம்மளுடைய ஊடகத்துல manthra மேம் எப்படி ஜமாத் சிஸ்டத்தை எதிர்த்து கடந்த 1.5 வருடமா போராடிட்டு இருக்காங்களோ அதே போல ஜமாத் சிஸ்டத்திலிருந்து வெளிவந்து மற்றும் ஒரு திருநங்கையா இருக்கக்கூடிய திருநங்கை சோனி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. manthra மேம் கிட்டே பல விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். இங்க எங்க ஆயா போட்டோ மாட்டிருக்குது. ஆயா பாம்பர்த்திங்க ஆயா.
இப்போ நீங்க வந்து இந்த ஜமாத் சிஸ்டத்துல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறமா முதல் முறையா manthra மேம் கூட இணைஞ்சு Manthravin Paarvaiyile ஊடகத்திலே நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன மேம்? எதற்காக நீங்க அவங்களோட இணைஞ்சிருக்கீங்க?
என்னோட நோக்கம் என்னன்னாமா, சென்னையில வந்து திருநங்கைகள் அராஜகம், கூலிப்படை, மாஃபியா கும்பல் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. திருநங்கைகள் திருநங்கைகளாக சுதந்திரமா வாழணும். அதுக்காக நான் வந்து இணைஞ்சிருக்கிறேன், பயணிக்க போறேன்.
இப்போ இவ்வளவு நாள் வந்து இதே பிரச்சனைகளை தான் manthra மேம் பேசிட்டு இருந்தாங்க, கடந்த 1.5 வருஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீங்க இதற்காக எல்லாம் குரல் கொடுக்காம இப்போ அதுல இருந்து உங்களுக்கு ஒரு பாதிப்புன்னு வரும்பொழுது இதற்காக குரல் கொடுக்கறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதுக்கு நான் குரல் கொடுக்காம இல்லைம்மா. நாங்க என்னைக்கு நாயக் சிஸ்டம்ல இணைஞ்சோமோ, நாங்க நாயக்கம் ஆவறதுக்கே குரல் கொடுத்ததுனாலதான் தட்டு கொடுத்தாங்க முன்னம்மா. நாங்க 15 லட்சம் பணம் கொடுத்தோன்றதுக்காக கொடுக்கல, சரிங்களா? நாங்க ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்றது அதையே நாங்க போராடி தான் நாங்க வாங்கணும். அன்னில இருந்து ஒவ்வொரு பாதிப்புகள் ஏற்படும் போது கூட நான் குரல் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். அக்காவது விஷயம் நடக்கும் போது கூட எல்லாம் ஆரம்பம் முதல்ல இருந்து எல்லாமே நானும் இருக்கிறேன், அதை கவனிச்சு கொண்டு வரேன். அப்ப கூட எது நியாயமோ அந்த நியாயங்களை நான் பேசியிருக்கிறேன். அவங்க கிட்ட பேசுனதை இவங்க கிட்டயும் சொல்லியிருக்கிறேன், இவங்க கிட்ட சொன்னதை அவங்க கிட்டயும் சொல்லியிருக்கிறேன். இந்த ஒளிவு மறைவான பேச்சை நான் பேசல. நான் அக்கா கிட்ட பேசுறதுன்றது முன்னம்மாவுக்கும் தெரியும், அந்த பானம்மா வெள்ளை பானம்மாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நான் பேசினேன் நானு. இப்போ என்னோட விஷயம் வந்து இன்னைக்கு நேற்று நடக்கல, 1.5 வருஷம் ஒரு வருஷமா இந்த விஷயம் நடந்துட்டே இருக்குது. இது இன்னைக்கு திருந்தோம் நாளைக்கு திருந்தோம், ஜமாத்தாச்சே, இது வந்து எவ்வளவு பேர் பாடுபட்டு செஞ்ச இதுவாச்சே, இதை நம்ம டக்குன்னு நம்மளோட ஒரு விஷயத்துக்காக தனிப்பட்ட விஷயத்துக்காக இதை ஒரு கள்ளத்தூக்கி அடிச்சுட்டு போயிடக்கூடாது. நானும் எவ்வளவு பொறுத்து பார்த்தோமா, இந்த பெரியவங்க வந்து ஏதாவது ஒரு உதவி செய்வாங்க, சமாதானம் பண்ணி விடுவாங்க, எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு கிடையாது, சமாதானம் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். கடைசியில அவங்க அந்த கேரக்டர் கிடையாது, இவங்களுமே ஒரு மாஃபியா கூட்டத்தின் இவங்க தான் தலைவர்ன்றதே நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேமா. அதனால இங்கே பேசி பயன் இல்லைன்றதுனாலதான் நான் வெளியில வந்துட்டேன். வெளியில வந்திருக்கும் போது எனக்கு நிறைய சித்திரவதைகள், நிறைய பிரச்சனைகளை வந்து பண்ணாங்க. சரி, நான் எப்படின்னா இப்போ வந்து இந்த ஜமாத்துன்றது ஒரு கட்சி மாதிரி, திமுக கட்சி மாதிரியும், மந்திரக்காரங்க ஒரு அதிமுக கட்சி மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க அதிமுகவா திமுகவா எனக்கு தெரியல, அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது நான் விஜய் பாணியில போலாம் தான் நான் நினைச்சேன். ஆனா என்ன கரூர்ல ஏற்பட்ட கலவரம் மாதிரி என் உடம்புக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி, நான் விஜய் எப்படி ஒரு கட்சியை நாடினாரோ, ஆதரவுக்கு பல கட்சிகளோட ஆதரவை நாடினாரோ, அந்த மாதிரி நானும் நாட வேண்டிய சூழல். அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப அதுக்காக வந்து அவங்களோட சில விஷயங்களை பார்த்தேன், அவங்க கிட்ட பேசினேன். அப்போ அவங்களோட சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுது. இப்ப இத்தனை நாள் வந்து பேசிட்டு இருந்த மந்த்ராக்கா வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நான் வெளிச்சம் அறக்கட்டளை வச்சிருக்கிறேன், வெளிச்சம் அறக்கட்டளை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. நான் வெளிச்சம் அறக்கட்டளையோட இருக்கும்போது மந்த்ராக்காவோட வந்து சேரல. மந்த்ராக்கா வந்து எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச பாம்பர்த்தி எங்க நண்டாயா ஜமாத்துன்னு உன்னை கையில எடுத்ததுனால அது கூட நான் சேரல. எங்க புஜுருங்களோட துவா பூக்காராய வந்து சேர்றாங்க. இது சோனியா சேர்ந்துதான் நீங்க நினைக்க கூடாது. இன்னைக்குதான் நான் சோனியாவா இருக்கிறேன். பூக்காராயா ஜமாத்தும் நண்டாயா ஜமாத்தும் சேருது. இதுல வந்து இது மட்டும் இல்லாம வெளிச்சம் அறக்கட்டளையும் அகைடுன்ற ஒரு அமைப்போட செயலாளருமான நான் அப்படி சேர்றேனே தவிர உங்களுக்கு வந்து அவங்க எதிரி, உங்களுக்கு வந்து அது பிரச்சனை, அதே மாதிரி எனக்கு பிரச்சனை வந்துக்குது, அதனால நான் வந்து இவங்க கூட சேரல.
இந்த ஆதரவை நீங்க தேடி வர்றதுக்கு முன்னாடி பல கொலை மிரட்டல்கள் ஆகட்டும், உங்களுடைய சக திருநங்கைகள், உங்க வீட்டுல இருக்க திருநங்கைகளுக்கு நிறைய கொலை முயற்சி, அடிதடி, வெட்டு குத்து இந்த சம்பவம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இங்க நீங்க வந்து இணைஞ்சிருக்கீங்க. இந்த பிரச்சனைகள், இந்த மிரட்டல்கள் இன்னுமே தொடர்கிறதா?
கண்டிப்பா தொடருதுமா. அதாவது என்னன்னா, இப்போ சமீபமா என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி எனக்கு வந்து நான் உங்களோட யூடியூப் சேனல்ல கொடுத்த பேட்டிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்திருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. சென்னை திருநங்கைகளோட ஆதரவு, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு முழுக்க வெளியூருங்கள இருந்தெல்லாம் ஆதரவு கொடுத்துருவாங்க.
தமிழ்நாடு முழுக்க இருந்த ஆதரவு.
அப்போ சென்னையில இருந்தே ஆதரவு கொடுக்குறாங்களே, அது யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யாருன்னு போய் பார்த்து அவங்களோட போட்டோங்களை இது பண்ணி அவங்க பாவம் வயிற்று பழப்புக்காக எங்கேயும் நிக்கிறவங்க கொள்றவங்க அவங்களெல்லாம் போயிட்டு எப்படி அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் போட்டவங்க, நீ கமெண்டா போடுவ, கமெண்ட் போடலாமான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு இந்த புகைப்படங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அந்த மாதிரி அடிச்சு வச்சிருக்கிறாங்க.
கமெண்ட் போட்டவங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா எதிர்த்து பேசிட்டு இருக்க உங்களுக்கு என்ன மாதிரியான மிரட்டல்கள்?
எனக்கு வந்து கொலை மிரட்டல்மா, கொலை மிரட்டல். அதாவது வந்து எப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துருப்பீங்களா? அதுல வந்து விஜய் வந்து ஒரு கரிடபால விழுந்துருவாரு. உழுந்த உடனே ஏஞ்ச உடனே பார்க்கும் போது அவரை பார்க்கும்போது சிரிப்பா தான் வரும். ஆனா இவரை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், பாக்குற குழந்தைங்களுக்கெல்லாம் பயம் வந்துடும். ஒரு 2 வாய் சாப்பிட்ற குழந்தை 3 வாய் சாப்பிடும். அவர் வந்து எனக்கு ஒரு கொலை மிரட்டல் விடுக்கிறாரு, நான் இல்லாத ஒரு குரூப்ல. கேளுங்க அதை கொஞ்சம்.
பாம்பருத்திமா மீண்டும் என் பாம்பருத்தி பெரியவங்களுக்கு தான்மா. நான் என்னன்றேன்னா, இந்த இவ்வளவு தொழுவுக்கு ஆகி இவ்வளவு தொழுவுக்கு மாலைக்கு நாயக்கு எல்லாம் வாய மூடின்னு இருக்கிற வரலாம். நாங்க என்னன்றோம், எங்களுக்கும் நாயக்கு வேணாமா, நாங்க ஜமாத்து வேணும் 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 வேணும்னு எங்களை கொட்டி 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 குனிய வைக்கிறீங்க.
எங்களுக்கும் நாயக்க வேணாம், எங்களுக்கும் யார வேணாம். நாங்களும் ஜமாத்து வேணோம், பொட்டிங்க வேணோம், எல்லாம் வேணும்னா என் வீட்டுல இருந்து எந்த மூரத்து வந்தாலும் நீங்க போட்டு பைசலா கொடுக்காதீங்க. உங்க வீட்டுல இருந்து எந்த மூரத்து வந்தாலும் நாங்க போட்டு நாங்க பைசலா கொடுக்க மாட்டோம். முடிஞ்சா நீங்களாச்சு நாங்களாச்சு வெட்டிக்கலாமோ குத்திக்கலாமோ சடை போட்டுக்கலாமோ அடித்தடியில ஆக்கலாமோ பண்ணிக்கலாமா. நாளையில இருந்து எந்த வீட்டு மூரத்து வந்தாலும் நான் சொல்றேம்மா, எந்த வீட்டு மூரத்து வந்தாலும் நாங்க போடுறோம். எங்க வீட்டுல இருந்து எந்த மூரத்து வந்தாலும் நீங்களும் போடுங்க. அதனால இன்னும் ஆவது ஒரு கொலைய கூட விட்டோம். நாங்க சந்திக்க தயாரு. ஏன்னு கேளுங்க. போன 2 பட்டிகளை உங்களால ஒன்னும் பண்ண முடியல. ஏன்னா எங்களை என்ன பண்ண முடியும் உங்களால? நாங்களும் வர்ற எல்லாத்துக்கும் ரெடியா தம்மாக்குறோம்.
அதாவது இவ வந்து இனிமேட்டு என்னை கொலை பண்ணுவாளாம். என்னைக்கு என் குருக்கு ஒரு நாயக்கு வினித்தம்மாவுக்கு துணியை தூக்கி இவ சாட்லா போட்டாலோ துணியை தூக்கி காமிச்சாலோ அன்னைக்கே நான் செத்துட்டேன். இனிமேட்டு நீ வந்து என்ன என்ன கொலை பண்றது? இதெல்லாம் பார்த்துட்டு 19 நாயக்கம் ஒரு நாயக்குக்கு வந்து துணியை தூக்கி சாட்லா போடுற அவ வந்து என்னடா உனக்கு வந்து போர்டுக்காவா, உனக்கு வந்து அவ பார்த்து நீ வந்து நிர்வாணம் பண்ணியா ஆப்ரேஷன் பண்ணியா ஒரு வார்த்தை கேட்கல பாருங்க. அன்னைக்கு நான் காணா போனமாவே ஆகிட்டேன். இனிமேட்டு நீ இப்ப பேசிட்டு இருக்கிறதே என்னோட ஆத்துமா. அப்படி இருக்கும்போது நீ இனிமேட்டு என்னை வெட்டுறது குத்துறது கிழிக்கிறது எனக்குமே அதுல உடன்பாடு இல்லம்மா. எப்படியா பட்டா ஆளும் கூட போய் போஸ்ட்மார்ட்டம்ல கிழிச்சுதான் வைக்க போறான். இனிமேட்டு நீ வந்து என்னை வெட்டி குத்தி இது பண்றதுலாம் எனக்கு கவலையே கிடையாது. என் உயிர் போனா என் மயிர் போனா மாதிரி. ஆனா நான் நீ என் குருக்கு போட்டுட்ட, நான் உன் வீட்டு தட்டாச்சி சேகருக்கு துணியை தூக்கி சாட்லா போடல, உன் கருமா நீ உயிரோட இருந்திருந்தா இதை கண்டிப்பா உயிரோட இருந்து பார்க்கணும். நீ நான் செய்வேன் அன்னைக்கு.
நீங்க வந்து இவ்வளவு பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டதுனால இவ்வளவு ஆவேசமா பேசுறீங்க மேம். இந்த பிரச்சனைகள் உங்களோட கோரிக்கைகள் எல்லாம் வந்து நாங்க நிவர்த்தி பண்ணிடுறோம், உங்களை யார் வந்து பிரச்சனைகளுக்கு இழுத்தாங்களோ அவங்கள வந்து நாங்க கேட்கிறோம், தட்டி கேட்கிறோம் அப்படின்னு உங்ககிட்ட சில சமாதான முயற்சிகள் நடந்தா அதற்கு நீங்க ஒத்துப்பட்டு திருப்பி அவங்களோட போக மாட்டீங்க அப்படின்னு என்ன நிச்சயம் மேம்?
அது கண்டிப்பா நடக்காதுமா. ஏன்னா ரவுடிசத்தை ஊக்குவிக்கிறவங்களே இவங்க தானே. நீ எல்லாம்
அதை நாங்க சமாதானப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க.
பண்ண மாட்டாங்களே. பண்ணியிருந்தா எவ்வளோ பண்ணிருக்கணுமே.
அவங்க இறங்கி வராங்க அப்படின்ற பட்சத்துல அங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதுதான் அந்த நாயக் சிஸ்டமே உடஞ்சிருச்சேம்மா. நாயக்குன்னு போயிட்டாங்க, மாலைக்கு பதவி பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு என்ன இனிமேட்டு வந்து சிஸ்டத்தை இது பண்றாங்க. இதோ பாருங்க, அராஜகம் பண்றவங்கள இப்படி கட்ட வச்சுக்கிறாங்க. இப்ப இவங்க மாலக் பதவியே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிறது காரணம் என்னன்னா, எது கேட்டாலும் மாலக்கு நான் இல்லை, நான் மாலக்கு மாலக்குன்னு இழுத்துக்கிறாங்க. அதனால அந்த மாலக்குன்ற பேரை மட்டும் நீங்க இதுல தூக்கிடுங்க. நாளைக்கே இதெல்லாம் பிரச்சனை பண்ணி இவங்களெல்லாம் ஏன்னா ஒரு சம்பவம் பண்ணிட்டு ஜெயிச்சும் போது நான் வந்து திருப்பி நான் மாலக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபாய் தண்டு கட்டிட்டு நான் மாலக்கா வந்துக்கிறேன் அப்படின்னாங்க. நீ மாலக்கு பதவி வேணான்னு சொல்லிட்டு போயிடலாம். என்னோட பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்களெல்லாம் வளர்த்து விட்டது, இவங்க பண்றதெல்லாம் பின்னாடி இருந்து வேலை பண்றது எல்லாமும் இந்த முன்னாமாவும் தான், இந்த ராதாமாவும் தான் என் பிரச்சனைக்கான காரணம், இந்த தட்டாச்சி சேகரம்மாவும் தான் வந்து காரணம். இவங்க வந்து சின்ன சின்ன போட்டு திருநங்கைகளை வச்சுட்டு என்னை வாடான்றதும் போடான்றதும் சோனியான்றதும் இதை பத்தி நான் கவலையே படலை. நான் நாஞ்சில் சம்பத் மாதிரி தொடச்சிட்டு போயிடுவேன். ஆனா நான் பதிலுக்கு இவங்கெல்லாம் என்ன விரும்புறாங்கன்னா, ஏன் இவ்வளோ பிரச்சனை நடந்து கூட முன்னாமா ராதாம்மான்னு சோனியா கூப்பிடுறாளே, தட்டாச்சி சேகரு தட்டாச்சி சேகரு தட்டாச்சி சேகரு தட்டாச்சி சேகருன்னு கூப்பிட சொல்றாங்க. இவங்க பண்ற வேலைக்கெல்லாம் நான் கூப்பிடல பாருங்க. இனி மதிமரியாதை கொடுத்த தட்டாச்சி சேகர் வந்து காப்பாத்திக்கல அதை. இனி வந்து பண்ணிட்டேன், என்னை சார்ந்த திருநங்கைகளை நீங்க அடிச்சிடுறதுனால நாங்க நான் பயந்துருவோமா? அடிச்சுக்கோ உதச்சிக்கோ, நீ தோத்துட்டிய, உன் தோல்வியோட வெளிப்பாடை நீ காட்டுற, இதுக்கு நான் ஏன் வருத்தப்படணும்?
இப்ப நான் வந்து உங்களாண்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும், நீங்க வந்து கோச்சிக்க கூடாது, சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து தட்டாச்சி சேகர் தட்டாச்சி சேகர்ன்றீங்க. தட்டாச்சி சேகர் உங்களை என்ன பண்ணாங்க?
தட்டாச்சி சேகர் கண்டிக்கவே இல்லையம்மா. எதுக்கு உனக்கு இந்த தலைவர் பதவி?
கண்டிக்கலன்றதுக்காக ஒருத்தவங்களை வந்து நீங்க பேரை விட்டு சொல்வீங்களா? அவங்க வயசுன்னா உங்க வயசுன்னா அவங்க இந்த நாயக்கு சிஸ்டம்ல என்னவா இருக்கிறாங்க? அவங்கள வந்து இந்த விஷயத்த வந்து அவங்க கண்டிக்கலதான், அதை நானும் ஒத்துக்கிறேன். அவங்க இப்ப சேனல் நாத்தீங்கன்னா பொண்ணு புள்ளைங்கன்ற உறவுகள்ல வரக்கூடியவங்கள அவங்க திட்டம் பண்ணலதான். அவங்க இன்னைக்கு இல்லம்மா என்னைக்குமே பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் அவங்க பண்ணதாவும் சரித்திரமும் கிடையாது. நீங்களும் இந்த 4 வருஷம் வந்து இந்த நாயக்கு சிஸ்டமோட நீங்களும் பயணிச்சிருக்கும் போது அப்போ உங்களுக்கும் அவங்கள பத்தின கேரக்டர் எல்லாம் தெரியும். அவங்க எதுக்குமே யூஸ் கிடையாதுன்றது நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் போது இப்ப இந்த ஒரு விஷயத்துல அவங்க கண்டிக்கலன்றதுக்காக இந்த 4 வருஷமா வராத கோவம் இப்ப ஏன்?
ஒரு வருஷம் சரியான கேள்வி நீங்க கேட்டிருக்கிறீங்க. ஒரு வருஷமா இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. ஒரு வருஷமாவும் அந்த அம்மாவுக்கு நான் வந்து மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு கொண்டுட்டு தான் நான் இருந்தேன். நானு இந்த கம்ப்ளைண்ட்ல என் திருநங்கைகள்லாம் வந்து பேசும்போது கூட விமலா பேரையும் அந்த தட்டாச்சி சேகர் பேரையும் வந்து கொடுத்துருந்தாங்க கம்ப்ளைண்ட்ல. அவங்க 2 பேரும் நாயக்கு கல்நாயக்கு, அதனால அவங்க பேரை எடுத்துடுன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு வந்தாங்க. அப்பயும் நான் மதிப்பு மரியாதை தான் நான் நடந்துக்கிட்டேன். இன்ன வரைக்கும் நான் எந்த இடத்துலயும் அந்த வந்து பேசவே கிடையாது. என் குரு உன்னுங்கள மாதிரி தானே நாயக்கு. உங்களுக்கு வயசாகுதுன்னா என் குரு நேத்தா பிறந்தா இல்ல நீங்களா தொட்டில வந்து பேர் வைக்கிறதுக்கு வந்தீங்களா?
சரி, இதுலயே எனக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கு.
இதெல்லாம் ஏன் கேட்கல? சரி என்ன கேக்குறீங்க?
ஓகே சோனி,
இவ்வளவு கேள்வி நீங்க என்ன கேக்குறீங்க? இதே நீங்க
இது ஒரு கேள்விதாம்மா கேட்டேன்.
இதே வந்து நீங்க ஏமா தட்டாச்சம்மா உங்க வீட்டுல இருக்கிற நிஷா போயிட்டு அந்த அம்மாவுக்கு துணியை தூக்கி சாட்லா போடலாமா? அந்த அம்மா சர்ஜரி பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது? இத கூட இன்ன வரைக்கும் நீங்க எல்லாம் கேள்வி கேட்காம இருக்கிறீங்களே. நிஷாவை கேள்வி கேட்டேன், நாங்க திட்டணும், நாங்க சண்டை போட்டோம் அப்படின்னு யாராவது ஒரு நாயக்கோட வாய்ஸ் நோட்டு எல்லாம் தான் உங்களுக்கு வருது. சென்னை
இல்ல, அதை பத்தி தான் சொல்ல வரேன். அதாவது நல்லா சோனியும் புரிஞ்சுக்கணும், மத்த நாயக்குகளும் புரிஞ்சுக்கணும், நம்ம கம்யூனிட்டி மக்கள் சென்னையில இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
பெரியவர்கள் குரூப்னு சொல்றாங்க, அந்த குரூப்ல இருந்து வந்துட்டா இருக்குது.
கடந்த 1.5 வருஷமா நான் வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒவ்வொரு நாயக்குகளோட முகத்திரையை நான் கிழிச்சிருந்தேன். அதுல சோனியும் பார்த்திருக்கலாம்.
ஆமா
இந்த ஒரு சில நாயக்கங்கள் டம்மி, அந்த டம்மில தட்டாச்சமா ஒரு டம்மின்றதை நான் சொல்லியிருப்பேன், புரியுதுங்களா?
ஆமா.
அவங்க அப்பவும் சரி இப்பவும் சரி யாருக்காகவுமே அவங்க சப்போர்ட் பண்ணி பேசுனது கிடையாது, பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு பொம்மை.
புரியுதுங்களா? அவங்கள வந்து சும்மா அங்க நாட்டாம படத்துல நீங்க நிறைய டைலாக் எல்லாம் சொல்லி உங்களை பார்த்து நான் கத்துக்கிறேன். மிச்சர் தின்னுவாங்க பாருங்க, அதுதான் அவங்க. அவங்களுக்கு ஒரு தட்டுல மிச்சரை போட்டு கொடுத்தா அவங்க மாட்டுன்னு சாப்பிட்டு இருப்பாங்க. இங்க வெட்டு குத்து நடந்துன்னு இருக்கும், அது அவங்களுக்கு தெரியாது. பட் அப்படி இருக்கும்போது அவங்களோட சுயரூபம் இதுதான் நீங்க தெரிஞ்சு அவங்கள பேசுறது, இதை வந்து நான் தவறா பாக்குறேன் ஒரு விஷயம்.
இத நீங்க
இன்னொன்னு நான் கேட்டுடுறேம்மா, நீங்க ஒரு வார்த்தை சொல்லலாம் நீங்க.
இப்ப கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க தவறா பாக்குறேன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
சரி சொல்லிடுமா.
என்னோட பார்வையில சரின்றதை நான் சொல்லணும்ல. இத்தனை நாள் மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க. நீங்க ஒரு நாயக்கு, இன்னொரு ஒரு நாயக்கு, பிரச்சனை உங்க வீடு திருநங்கைகளுக்கும் எங்க வீடு திருநங்கைகளுக்கும். நீங்க அவங்களுக்குள்ள அடிச்சுக்கோங்க, சண்டை போட்டுக்கோங்க, ஒண்ணு சேர்ந்துக்கோங்க. நீங்க எல்லாம் என்ன சேர்ந்து கேட்கணும்? மாலக்கா இருக்கிறவங்க எல்லாருமே, ஏய் எதுக்கு வந்து வினிதாமா நாயக்க வந்து கேக்குற, எதுக்கு சோனியாவை கேக்குற, அவங்கள இந்த பிரச்சனைக்கு சார்ந்தவங்க என்னதான் இருந்தாலும் ஒரு பெரியவங்கன்னு சொல்லிட்டு கண்டிக்காம விட்டுட்ட பிறகும் நான் மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு வந்துன்னு இருக்கும் போதும் என்னோட சார்ந்த திருநங்கைகளை ஊடு பூந்து அடிக்கிறது, போய் ஆட்டோ போட்டு சுத்தி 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 ரவுண்ட்ஸ் வந்து தேடுறது, வடிவேலாட்டம் ஒரு படத்துல தேடின்னு இருப்பாரு வடிவேலு, அந்த மாதிரி நான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இவங்களாம் சொல்லிட்டாங்களாம். நான் வேணா பண்ணு ஆயா ஜெயில இருந்து எடுக்கிறேன் உன்னை, ஜெயிலுன்னா பெயிலு அப்படின்னாங்களாம். அந்த பெயிலுக்கு இந்த மயிலுங்க வந்து ஆட்டோ பிடிச்சி நைட் நைட்டா சுத்திட்டு இருக்குதுங்க. நீங்க இவ்வளவும் நீ பண்ணின்னு இருப்ப, நான் ஒன்னும் தெரியாத பொம்மை நல்ல பொம்மை இது அப்படின்னு நீ வந்து அந்த பொம்மை வந்து சாவி கொடுக்கும் போதெல்லாம் நீ ஆடிட்டு வருவ, அதை நான் பார்த்துருக்குமா? ஓடாத பொம்மைக்கு நான் சாவி கொடுத்து உன்னை ஓட வைக்கிறேன். உனக்கு உண்மையிலேயே மான மரியாதை இருந்தா உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அது கூட போய் வாழு. இந்த திருநங்கை அராஜகம் பண்ற திருநங்கை கிட்ட உனக்கு என்ன வேலை? நீ தான் பொம்மையாச்சே, நீ இருந்தும் பயன் இல்லை, இல்லாம இருந்தும் பயன் இல்லை, உனக்கு எதுக்கு இந்த வேலை? ஏன் இந்த மானத்தை கெடுத்துக்கிற? தேவையா உனக்கு?
சரி ஓகே. இப்ப நீங்க பேசும்போது நீங்க இன்னொரு வார்த்தையை சொல்லியிருந்தீங்க, நான் அதுல இருந்து தான் இந்த கேள்வி கேட்கிறேன். அதாவது நாங்க வந்து 15 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த தட்டு வாங்கணும், நான் அதுக்காக கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க.
ஆமாமா.
அந்த 15 லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்க எதுக்காக இந்த தட்டு வாங்குனீங்க?
ஏம்மா, இவங்க நாங்க வந்து தட்டு வந்து 15 லட்சம் கொடுத்து இது மூலியமா பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக வாங்கல. எங்களுக்கு வந்து இந்த சென்னையில வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ ஒரு பொழப்புக்கு போற இடத்துல, வெளியில ஒரு இடத்துல போற இடத்துல எல்லாம் பிரச்சனைகள்லாம் இருந்தது. அந்த இடத்துல வந்து எங்க வீட்டு சார்பா வந்து நாயக் பதவி கொடுக்குறேன்னு சொன்னவங்க வந்து ஒண்ணு குமாரியம்மா என் மாமியார், அவங்களுக்கு பாம்பர்த்தி அவங்களுக்கு, அவங்க வந்து என் மாமியார், அவங்களுக்கு ஒரு தட்டு கொடுக்குறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தா பானாமாவுக்கு தட்டு கொடுக்குறாங்க. அப்ப கொடுக்கும் போது அவங்களுக்குலாம் கொடுக்கும்போது 1 லட்சம் தான், 10 லட்சம் கிடையாது. அப்ப வந்து 1 லட்சம் சொல்லிட்டு இவங்களுக்கு கொடுக்குறாங்க தட்டு. சரி, இது ஒரு பதவி, அதுக்காக வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு நியாயம் கிடைக்கும்னு நினைக்கும் போது குமாரி அம்மாவுக்கு வந்து எல்லா உதவிகளையும் செய்யறவங்க குமாரி அம்மா மட்டும் கிடையாது.
ஒரு நிமிஷம், 15 லட்சம் கொடுத்து நம்ம தட்டு வாங்கினாதான் நியாயம் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு கேள்வியே கேக்குறீங்க, ஒரு
சொல்லுங்க இப்ப பதில.
அப்படி நினைச்சேன், இப்ப நினைக்கல.
அப்ப குமாரி அம்மாவுக்கு வந்து சரி, ஜோதி ஆயா பாம்பர்த்தி எங்க வியாசார்பாடி ஆயாக்கும் சரி, எல்லா நீதி நியாயத்துன்று பேசுறதை விட ஒரு உதவி, பண உதவி செய்யறது பாரதி நகர்காரமா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
அவங்க யாரு?
பானம்மாவுக்கு ரஜினி அம்மா அவங்க தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தானா வந்து புட்லூர் மல்லிகம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன் குரு போயிட்டு எத்தனையோ வாட்டி இவங்களுக்காக போய் முடியெல்லாம் கொடுத்துருக்குறா எந்தெந்த இடத்துங்களெல்லாம். ஆனா நாங்கெல்லாம் எங்க அந்த பதவி எங்க வீட்டு பெரியவங்க எல்லாம் வந்துட போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த சைடு தூக்கி சங்கரிய போட்டுக்கிறது, அந்த சைடு தூக்கி விஜயாவை போட்டுக்கிறது. என் குரு எங்க போய் போட்டுக்கணும்னு கேட்கும் போது நான் ஜோதியாக்கெல்லாம் ரீத்தெல்லாம் போட முடியாதுன்னு சொன்னும் போது அப்ப என் குருவை எங்க போய் போடுறது ரீத்து? அப்ப நான் கேட்கும் போது நீ வந்து பானம்மா பேர்லயாவது போட்டுக்கோ, குமாரி அம்மா பேர்லயாவது போட்டுக்கணும் போது என் குருவை தனியா நிக்க வைக்கணுமா? ஒருத்தவங்க கூட 10 பேர் இருக்கும் போது அவங்கள விட்டுட்டு போனா பிரச்சனை இல்லம்மா. ஒருத்தவங்க யாருமே இல்லாம இருக்கிறாங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன், நானும் விட்டுட்டு போய் அந்த பாவத்தை சுமக்க விரும்பலன்னு சொல்லிட்டு பணத்தை செலவு பண்ணி கூட வாங்கலாம்னு நினைக்கும் போது இவங்க பணம்னு சொன்னா ஓடிடுவாங்கன்றதுக்காக இந்த பானமா அதை 15 லட்சமா மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பேசி எல்லாரும் குறைச்சி கிரைச்சி போயிட்டு அது 10 லட்சமா ஆனது. பணத்துக்காக நான் போல, பணத்தை கொடுத்தாவது நம்ம வந்து நாயை கிடைச்சிடுமோ அப்படின்ற நம்பிக்கையில போனேன். அதுவும் சுத்த வேஸ்ட்டு. நான் ஃபர்ஸ்ட் எடுத்த முடிவு மிக மிக தப்பு. இன்னைக்கு எடுத்த முடிவை நான் அன்னைக்கே எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தோணுது.
அதாவது நீங்க சொன்னதுல ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நமக்கு ஒரு நியாயம் வேணும்னாக்கா நம்ம 10 லட்ச ரூபாய் பணம் கட்டி அங்க ஒரு தட்டை வாங்கினாதான் நியாயம் கிடைக்கும்னா, அப்ப சென்னையில இருக்கிற மக்கள் எல்லாருமே எங்க போவாங்க?
அக்கா நீங்க எப்படி சொல்லாதீங்க, ஜமாத்திலேயே நியாயம் கிடைக்கிறதுக்கு 10 லட்சம் செலவு பண்ண, சரி அதை நீங்க தப்புன்னே கூட சொல்றீங்க.
இருமா, எங்க போவாங்க இப்போ?
இங்க வந்து நான் நீதி வேணும் நியாயம் வேணும்னு கொடி காத்த குமரன் மாதிரி கொடி பிடிச்சுக்கிட்டு கமிஷனர் ஆபீஸ்க்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் வக்கீலுக்கும் போயிடுக்கிறேன். அங்க மட்டும் எனக்கு என்ன நியாயம் கிடைச்சிச்சு? அங்க கூட இதே பணம் தான் வேலை செய்யுது. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தா அப்படியே பணத்தை வச்சுதான் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப நான் பணம் செலவு பண்ணாதான் அங்க வேலை ஆகும்னு இருக்குது. எல்லா இடமே பணமயம் நீங்களே சொல்லிட்டீங்களக்கா. இப்ப திருப்பி பணம் இதுல கொடுக்கலாம் வேலைக்கு ஆகுமா சொல்லுங்க?
அப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி manthra மேம் மேல சில கேஸ் எல்லாம் போட்டு கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி கொடி பிடிச்சாங்க. அப்பயும் அங்க பணம் தான் வேலை செஞ்சுருக்காங்க.
அன்னைக்கு பணம் கொடுத்து வேலை செய்யல. திருநங்கை கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, மந்த்ராக்கா வந்து கடை வசூலை வந்து முக்கியமா ஒழிக்கிறா, வெளியில போற பாலியல் திருநங்கைகளுக்கு எதிரா பேசிட்டு இருக்கிறா, இதனால உங்க பொழப்புகள்லாம் கெட்டுடும், அதனால நீங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லும் போது அதுல படிச்ச திருநங்கைங்க அவங்கவுங்க வேலை பார்த்து போறாங்கன்னா படிக்காத திருநங்கைகள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் புரியாம வந்த கூட்டம் தான் அது.
அந்த கூட்டம் அன்னைக்கு வந்தது.
ஆமா.
இன்னொரு கேள்வி என்னன்னா சோனி, இப்போ வந்து நீங்க சொன்னீங்களா அங்கேயே பணம் கொடுத்தாதான் வேலைக்கு ஆகும்ட்டு.
ம்
பட் என்னோட பிரச்சனையில 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ பணம் கொடுக்காமல, ஆனா எனக்கு எல்லா வேலையுமே நடந்தது உங்க தரப்புல இருந்து.
ம் புரியல.
எனக்கு பணம் கொடுக்காம, அதாவது என்னை பத்தி நீங்க எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க இல்லையா ஒரு சில ஏரியா போலீஸ்ல, உதாரணத்துக்கு Soyavaram police station, Kolathur police station, நம்ம Egmore Vepery commissioner office, so இங்கெல்லாம் நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் அன்னைக்கு என் மேல நடவடிக்கை எடுத்தாங்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஏன் எடுக்கல?
ம் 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 அது சூளைமேட்ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்து அந்த இடத்துல பணம் கொடுத்தனான்னு சொன்னேன்னா அது எனக்கு தெரியும். இன்பா சோழவரத்துல பணம் கொடுத்தாலா கொடுக்கலையான்றது எனக்கு எப்படி தெரியும்? அது நீங்க இன்பாவை தான் கேட்கணும்.
இல்லம்மா, சென்னை கமிஷனர் ஆபீஸ் கதையை தானே சொல்றேன்.
கமிஷனர் ஆபீஸ் கதை தான் சொல்றேனே. கமிஷனர் ஆபீஸ் கதையில என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
இல்ல அதாவது
உங்களை பிடிச்சி ஜெயில போட்டாங்களா 3000 பேர் வந்ததுக்கு?
எப்படிமா போடுவாங்க? நானா யாருன்னா குத்துனா, கொலை பண்ணனா, திருடுனா, போற வரங்களா கூப்பிட்டு மண்டையை உடைச்சேனா, அப்படி பண்றவங்களையே வந்து அந்த அந்த நேரத்திலேயே எடுக்கல.
அததான் சொல்றேன். அப்புறம் என்ன வேலை செய்யுது? அப்புறம் வெளியில இருக்கிறாங்க. என் வீட்டுல ஊடு பூந்து அடிச்சவங்களே வெளியில அழகா சுத்தின்னு கொண்டுக்கிறாங்க. பாட்டை போட்டு வருஷ பூஜ்யம் பிறந்த நாளும் கொண்டாடிக்கின்னு இருக்கிறாங்க. அப்ப எப்படி வந்து உங்களை மட்டும் கைது பண்ணிட முடியும்? அங்க என்ன பணம் வேலை செஞ்சது?
சரி, அப்ப வந்து என்னையும் கைது பண்ணல, அந்த தரப்புலயும் கைது பண்ணல. அப்ப என்ன நம்பிக்கையில இப்ப உங்க பிரச்சனைக்கு போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன், நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன்.
அதுதான் முன்னாடியே கிடைக்கலையே, யாருக்குமே கிடைக்கலையே.
நியாயமே கிடைக்கலன்னா கூட பரவாயில்லம்மா. இந்த ஜமாத்துல என்ன ஊழல் நடைபெறுது, என்னென்ன வேலை நடைபெறுது, இது 4 மக்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா சென்னை குரூப்லயே நடந்துட்டு இருக்கிற கதை எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னென்னலாம் நடக்குது, எல்லாரும் இவங்கெல்லாம் நடிச்சுக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து தெய்வம் கடலுக்கு மேலானவோ ஒரு ஒரு போட்டோ வச்சுக்கினா அவங்க கூட டிக்டாக் பண்ணாங்களா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா உன்னை பார்த்து பார்த்து வணங்குவதால் இது என்பதான்றாங்கல்ல, அது என்ன என்பதான்றதை நான் காட்டணும். நான் காட்ட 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 அடச்சே அப்படின்னு போகணும். அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
ம் ம்
பரவாயில்ல. அதாவது நான் இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், மீடியா முன்னாடியே சொல்றேன்.
ம்
காவல்துறை வந்து நம்மளோட பிரச்சனையெல்லாம் வந்து கண்டுக்கல, நம்மள வந்து அவங்க நம்மளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யலன்னு நம்ம வந்து ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடாது.
ம் ம்
இது என்னோட விஷயத்தோட அனுபவத்தை நான் சொல்றேன். இந்த 1.5-2 வருஷமா நான் அனுபவிச்சதை சொல்றேன்.
ம் ம் ம்
ஏன்னா முதலாவது வந்து ஒரு கூட்டத்துக்கு காவல்துறை வந்து கட்டுப்படுது, ஒரு தனி நபருக்கு காவல்துறை வந்து கட்டுப்படல.
ம்
நீ ஒரு ஆள் தானே, உன் சைடு நியாயம் இருக்குனாக்கா ஏன் உன் பின்னாடி ஒரு 10 பேர் வரல?
ம் ம் ம்
என்ன கேட்ட கேள்விகள் இதெல்லாம்.
ம். ஆனா என் பின்னாடி 70 பேர் நிக்கிறாங்களே.
இருமா சொல்றேன்.
நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோமே, உயிர் பாதுகாப்பு வேண்டி 70க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பாதுகாப்பு வேண்டி விண்ணப்பம் சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்குறோம், முதலமைச்சர் தனிப்பிரிவுல கொடுத்துருக்குறோம், சமூக நல ஆணையரகத்துல கொடுத்துருக்குறோம், மனித நல உரிமை கழகம் அதுல கொடுத்துருக்குறோம், எல்லாமே செஞ்சுருக்கிறோமே. 70 பேரையே நீங்க இன்னும் பார்க்கலையே.
சரிம்மா, நான் பேசிடுறேன்.
அப்ப 70 பேரை வந்து இன்னும் நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்ப நாங்கெல்லாம் 70 பேர் சேர்ந்து ஒன்னா தற்கொலை பண்ணிட்டா பாப்பீங்களா? அப்ப வந்து எங்களுக்கு 10 லட்சம் நிதி உதவி அப்படின்னு செய்வீங்களா?
சோனி
உங்க நிதி உதவி யாருக்கு வேணும்? எங்களுக்கு நீதி தான் வேணும், நிதி உதவி வேண்டாம்.
சரி சோனி, நான் உங்களுக்கு சொல்ல வந்ததை முதல்ல கிளியரா கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
நீங்க சொன்னது 70 பேரு, ஆனா அவங்க தரப்புல 700 பேரு.
ம் ம் இருக்கட்டும்.
இதுவும் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், சரிங்களா?
ம் ம்
அப்படி இருக்கு. முதலாவது நம்ம இருவருமே கூட இப்ப என்ன பண்ணணும்னா, இந்த நாயக்குனா என்னன்றத நம்ம பொதுமக்களுக்கு, நம்ம மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாயக்குனா இதான்ட்டு.
ம் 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 ம்
பொதுமக்களுக்கு நம்ம முதலாவது தெளிவுபடுத்தணும். பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தால் மட்டுமே தான் இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு வரும்.
ம்
ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது விஷயம், காவல்துறையே வந்து என்கிட்ட அப்போ கேட்ட கேள்விகள், நாயக் என்றால் என்னம்மா, அப்படின்னும் போது நான் என்ன சொல்றது, நாயக்குன்னா அது ஒரு ராஜவம்சம். ராஜவம்சம்னா அது எங்கிருந்துமா உருவாச்சு, புரியுதுங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து இதெல்லாம் புரியல. அவங்க ஒரு உளவுத்துறை வந்து இதுக்குள்ள புகுந்து இங்கேயும் கூட வந்து நம்ம கிட்ட இன்டர்வியூல எடுத்தாங்க. அவங்க பார்க்கும்போது இந்த நாயக்கு சிஸ்டம் வந்து எப்பத்துல இருந்து உருவாயிருக்கு. அப்ப அவங்க போய் சில மாவட்டங்கள்ல ஏரியாக்கள்ல விசாரிக்கும் போது இது ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வந்தது. அப்ப இது வந்து காலங்காலமா வரக்கூடியது. நடுவுல இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்றதுக்கோசம் நாங்க இதை எப்படி வந்து இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்தது. சோ அன்னைக்கு நான் ஒரு ஆளா இருந்தேன், என்னால இதுக்கு புல்லன் புல்லு தெளிவுகள் வந்து கொடுக்க முடியல. இப்போ நீங்க என்னோட இணைந்திருக்கும் போது எனக்கு சந்தோஷம். இதை பத்தின உங்களுக்கு தெரிஞ்ச புரிதலை வந்து நீங்க சொன்னீங்கன்னா காவல்துறையுமே கூட வந்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க அத்தனை பேருமே இந்த நாய்க்குங்க என்னென்ன பண்றாங்க, இவங்களோட உண்மையான முகத்திரை என்ன, இவங்க 400-500 வருஷமா இது இருக்கட்டும், இவங்க எப்போ உருவானாங்க, அதாவது காலங்கள் மாற மாற ஒண்ணு ஒண்ணு இப்ப டெக்னாலஜி நிறைய வளர்ந்து போச்சு, ஒண்ணு ஒண்ணு மாறிக்கிட்டே வருது.
உண்மை.
அப்போ இது ஆரம்ப காலத்துல இந்த நாயக்கு சிஸ்டம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, அதே மாதிரிதான் இருக்கா, இல்ல இவங்க நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்களான்றத நீங்களே மக்களுக்கும் காவல்துறைக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தெளிவுபடுத்துங்கம்மா.
கண்டிப்பா இது ஒரு நிச்சயம் நல்ல வாய்ப்பா தான் நான் கருதுறேன். அதாவது என்னன்னா, நாயக் சிஸ்டம் அப்படின்றது வந்து ஒரு 200 300 இல்ல ஒரு 500 ஆண்டு காலமாவே இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்ததான்றது வந்து எனக்கு வந்து தெரியல. ஒரு நாயக்குன்ற ஒருத்தவங்களை வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, அந்த காலத்துல இருந்து